இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிளாக கத்திரிக்காய் தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இதையே நம்ம நல்லெண்ணெயில் செஞ்சோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. வெங்காயம் ஆயிலில் நல்லா வதங்கணும். கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணுறேன். இந்த டைமில் நீங்கள் கல்லுப்பு சேர்த்திங்கன்னா வெங்காயம் உங்களுக்கு சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இந்த டைமில் தக்காளி சேர்த்துக்குங்க. தக்காளியும் நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த ஆயில்லையே வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கணும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து கத்திரிக்காயும் நல்லா வதக்கி விடுங்க. இந்த டைமில் மஞ்சள் தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் நான் வீட்டில் அரைச்சது தான் சேர்த்துருக்கேன். நமக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம குழம்பு மிளகாய் தூளையும் இதில் சேர்த்துக்கோங்க. உப்பு நம்ம ஆல்ரெடி சேர்த்தாச்சு. இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த கத்திரிக்காயெல்லாம் நல்லா வதங்கியாச்சு எண்ணெயில். இந்த டைமில் புளி கரைச்சலை சேர்த்துக்குங்க. கூடவே கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்குங்க. சேர்த்து இது நல்லா கொதிக்கட்டும் கொஞ்சம் நேரம். இப்போ கொதிக்குது இல்லையா, இந்த டைமில் 2 டீஸ்பூன் சாம்பார் பவுடர் சேர்த்துக்குங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா திக்காகி எண்ணெய் எல்லாம் மேலே வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தூவி கிளறி இறக்கணுன்னா சுவையான கத்திரிக்காய் தொக்கு ரெடி. இது நல்ல சூடான சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குயிக்காகவும் ரெடி ஆகிடும், டேஸ்டியாகவும் இருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.